Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம டுடே பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Massey Ferguson M F எழுபத்தி ரெண்டு ஐம்பது D I. இந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த டிராக்டரோட வன் மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டர். இது வந்து செகண்ட் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மணி நேரம் வந்து ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து power steering, oil brake, dual clutch option வந்து அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. டாப்பு, பம்பரு அண்டு பெட்டு எல்லாமே அவைலபிளாக உள்ளது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ரியர் டயர் வந்து ஐம்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷன்லேயும் ஃப்ரண்ட் டயர் வந்து நாற்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kovilpatti யில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டிராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம். இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்து ட்ரை வண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டவேட்டர் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends.